சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை உதாசீனப்படுத்தி விட்டு போனவர்கள் எல்லாம் என்றும் எப்பொழுதும் நினைத்து பார்க்காதே. அவர்களை நினைத்து வருந்தாதே. உன்னையும் உன் அன்பையும் பெரிதாக நினைக்கவில்லை, பிறகு ஏன் தவிக்கிறாய்? உறவு உன்னை விட்டு விலகினால் வருந்தாதே. உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று வரும் காலம் வரும். உன்னிடம் இருந்து கொண்டு உதவி இல்லாதவர்களை நினைத்து ஏங்காதே. அடுத்தவர்களுக்காக தவித்து தவித்து நீ கண்ட பலன் என்ன? உன் உடலை ஒதுக்கி மனதை வெறுத்து உயிரோடு வாழும் நடைப்பிணமாக இருக்கிறாய். வீணாக கவலைப்படாதே. கவலையை விடு. தேவையில்லாததை நினைத்து வாழ தெரியாமல் வாழாதே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு. அதில் நிம்மதி நிறைந்த சந்தோஷம் நிறைந்திருக்கும். இரண்டு கிடைத்த இந்த உலகம் நீ தெளிவடையும் பொழுது வெளிச்சமாக தெரியும். ஊரெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடப்பது பற்றி சந்தோஷப்படு. யார் ஒருவர் உன்னிடம் அன்பாக இருக்கிறார்களோ அவர்களை தவற விட்டு விடாதே. வாழவும் நேரமும் பார்க்காமல் உன் உறவை மதித்தாய், என்ன பலன்? உண்மையான அன்பை இன்று வரை தேடுகிறாய். முடிவில் அனைத்துமே வெறுமை என்று அறிந்த பின் துவண்டு விழுகிறாய். இதுவரை உறைந்திருந்த உன் வாழ்க்கை ஐஸ் கட்டி போல உருகப் போகிறது. இனியாவது அனைவரையும் புரிந்து கொள். மனிதர்கள் பிரித்து பிரித்து பார்த்து பழகு நல்லவர்கள். உன் கூட இருக்கும் பொழுது பார்த்துக்கொள். நீ உன் வாழ்வில் நடந்த கசப்பான செயல்களை மறந்து சந்தோஷமாக இரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு கண்ணில் ஒதுக்கி தேவையில்லாத வார்த்தைகளை விடாதே. வார்த்தையால் பேசுவதை விட அவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். பல ஜென்மங்கள் வரை உன் கையை நான் விடமாட்டேன். உன் கையை நான் இருக்க பிடித்து கொண்டு உன்னை உன்னை சந்தோஷப்படுத்தி அழைத்துச் செல்வேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன் சாயப்பா உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து தருகிறேன். அனைத்தையும் நல்லபடியாகவே நடத்தி முடிக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.